இலங்கையிலே இதுவரையிலே எந்த கட்சியும் செய்யாத ஒரு சாதனையை இப்போது தேசிய மக்கள் சக்தி Anura Kumara Dissanayake நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். ராஜபக்சக்களால் முடியாத விடயத்தை இப்போது Anura Kumara Dissanayake நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார் இந்த தேர்தல் முடிவுகளினூடாக. அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழர்கள் மீண்டும் தமிழ் கட்சிக்கு வாக்களித்து, குறிப்பாக தமிழ் கட்சிகள் வடக்கு கிழக்கிலே இப்போது வெற்றி கொடி நாட்டியிருக்கின்றார்கள். என்னதான் இருந்தாலும் மாகாண சபை தேர்தல்களிலே தமிழ் கட்சிகளை வீழ்த்துவதற்கு இப்போது இந்த அனுர தரப்பு தயாராகி வருகின்றது. தேர்தல் முடிவுகளும் அதனைத்தான் காட்டுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றோம், அனுர தோல்வியடைந்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கையிலே இப்போது ராஜபக்சக்கள் தரப்பு தங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நேற்று முன்தினம் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடந்து முடிந்திருந்தது. நேற்றைய தினம் அதனுடைய முடிவுகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. எனவே இதுவரை காலமும் இலங்கையிலே மிக பெரும் வெற்றியை ஈட்டியிருக்கின்ற ஒரு கட்சி என்றால் இந்த தேசிய மக்கள் சக்தியை சொல்லியாக வேண்டும். Anura Kumara Dissanayake தரப்பு ராஜபக்சக்களால் முடியாத விடயத்தை இப்போது Anura Kumara Dissanayake தரப்பு நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சியால் முடியாத விடயத்தை இந்த Anura Kumara Dissanayake தரப்பு நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள் என்ற உண்மையை எல்லோரும் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இதற்கு காரணம் உள்ளூராட்சி சபைகள் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி சபைகள் இலங்கையில் இருக்கின்றது. இந்த முன்னூற்றி நாற்பத்தி ஒரு சபைகளுக்கான போ தேர்தலானது நேற்று முன்தினம் இடம்பெற்றிருந்தது. நேற்றைய தினம் அதனுடைய முடிவுகள் வெளியாகின்ற போது மொத்தமாக இருநூற்றி அறுபத்தி ஆறு சபைகளை கைப்பற்றி இருக்கின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி. இந்த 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 விடயமானது கடந்த காலத்திலே குறிப்பாக ராஜபக்சக்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு கைப்பற்றிய சபைகளையும் விட அதிகமாகவே கைப்பற்றி இருக்கின்றார்கள் இந்திய இந்த தேசிய மக்கள் சக்தி என்று சொல்ல வேண்டும். கடந்த காலத்தை பொறுத்தவரையிலே ராஜபக்சக்கள் இருநூற்றி முப்பத்தி ஒரு சபைகளை கைப்பற்றியிருந்தார்கள். மொத்தமாக முன் மூவாயிரத்தி முன்னூறு வரையிலான ஆசனங்களை கைப்பற்றியிருந்தார்கள். ஆனால் அதனையும் கடந்து இப்போது தேசிய மக்கள் சக்தியானது இருநூற்றி அறுபத்தி ஆறு ஆசனங்களை கைப்பற்றி ஆறு சபைகளை இந்த உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி இருக்கின்றார்கள். அதோடு மொத்தமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றார்கள். உண்மையை சொல்ல போனால் இது ஒரு மிக பெரும் வெற்றி என்றே சொல்ல வேண்டும் தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த மாநகர சபைகள் நகர சபைகள் என்று பார்க்கின்ற போது மொத்தமாக இருபத்தி எட்டு மாநகர சபைகள் இருக்கின்றது. அதில் இருபத்தி மூன்று மாநகர சபைகளை அனுரகுமார திசாநாயக்க தரப்பு கைப்பற்றி இருக்கின்றார்கள். இந்த தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கின்றது. அதோடு முப்பத்தி ஆறு நகர சபைகளிலே இருபத்தி ஆறு நகர சபைகளை இந்த அனுரகுமார திசாநாயக்க தரப்பு கைப்பற்றி இருக்கின்றார்கள். இதுவும் ஒரு மிக பெரும் வெற்றி தான். அதோடு இருநூற்றி எழுபத்தி ஐந்து இந்த பிரதேச சபைகளிலே இருநூற்றி பதினேழு பிரதேச சபைகளை கைப்பற்றி இருக்கின்றார்கள். உண்மையை சொல்ல போனால் மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். மொத்தமாக இருநூற்றி அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி சபைகளை மொத்தமாக கைப்பற்றி இருக்கின்றார்கள் அனுர தரப்பு. ஆனால் கடந்த முறை இரண்டாயிரத்தி பதினெட்டு இந்த மஹிந்த ராஜபக்சக்கள் தரப்பு ராஜபக்சக்கள் தரப்பானது இருநூற்றி முப்பத்தி ஒரு உள்ளூராட்சி சபைகளைத்தான் அவர்களால் கைப்பற்ற முடிந்திருந்தது. ஆனாலும் இந்த கொழும்பு மாநகர சபையானது இதுவரை காலமும் பல ஆண்டுகளாகவே இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கோட்டையாக இருந்து வந்தது. இந்த கொழும்பு மாநகர சபை. ஆனால் இந்த முறை ஐக்கிய தேசிய கட்சி படுதோல்வி அடைந்திருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி, இந்த ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து வெளியே வந்த ஐக்கிய மக்கள் சக்தி கூட கொழும்பு மாநகர சபையிலே வெறுமனே இருபத்தி ஒன்பது ஆசனங்களை மாத்திரம்தான் கைப்பற்ற முடிந்தது. குறிப்பாக கொழும்பு மாநகர சபையிலே நூற்றி பதினேழு ஆசனங்கள் இருக்கின்றது. இதிலே நாற்பத்தி எட்டு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி கொழும்பு கொழும்பினுடைய மாநகர சபையை இப்போது கைப்பற்றி இருக்கின்றார்கள். ஆனால் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மையானது எதிரணிகள் ஒன்று சேர்கின்ற போது நிச்சயமாக அவர்களிடம் சென்றுவிடும். காரணம், அறுபத்தி ஒன்பது ஆசனங்கள் எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்தால் வந்துவிடும். இதனால் இப்போது எதிரணியை ஒன்று சேர்க்கின்ற பணிகளை கொழும்பு மாநகர சபையிலே சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் செய்து வருகின்றார்கள். எனவே இதிலே மிக முக்கியமான விடயம், கொழும்பு மாநகர சபையிலே பதிமூன்று ஆசனங்களை ஐக்கிய தேசிய கட்சியும், இருபத்தி ஒன்பது ஆசனங்களை ஐக்கிய மக்கள் சக்தியும், நாற்பத்தி எட்டு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தியும் கைப்பற்றி இருக்கின்றார்கள். எனவே பெரும்பான்மையாக தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருந்தாலும், அனுர தரப்பு கொழும்பு மாநகர சபையிலே பெரும் வெற்றி பெற்றிருந்தாலும் ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மையானது இப்போது எதிரணிகளிடம் இருக்கின்றது. இதற்காக இப்போது ராஜபக்சக்களோடு கைகோர்க்க போகின்றார் சஜித் பிரேமதாச என்ற கருத்து தான் இப்போது அதிகமாக நிலவி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் டில்வின் சில்வா குறிப்பிட்டு விட்டார், நாங்கள் எந்த கட்சிகளோடும் கைகோர்த்து ஆட்சி அமைக்கப் போவதில்லை என்பதை திட்டவட்டமாக குறிப்பிட்டு விட்டார். அப்படி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் குறிப்பிட்டு விட்டார்கள், ஆட்சி அமைக்க சேர்ந்து ஆட்சி அமைக்க தயாராக இருக்கின்றோம் என்ற விடயத்தை. இதனால் இப்போது கொழும்பு மாநகர சபையானது ஒன்று ஐக்கிய தேசிய கட்சி வசமாகலாம் அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி வசமாகலாம் என்ற கருத்து தான் அதிகமாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அநேகமாக அதனுடைய மாநகர சபை முதல்வராக ஐக்கிய மக்கள் சக்தி சார்ந்தவராகவும் பிரதி முதல்வராக ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவரும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இப்போது அனுரவை வீழ்த்துவதற்காக இந்த ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாச தரப்பு, ஐக்கிய தேசிய கட்சி ரணில் விக்ரமசிங்க தரப்பு, அதோடு சர்வஜன அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த திலித் ஜெயவீர தலைமையிலான கட்சி எல்லோருமே இப்போது ஒன்று சேர ஆரம்பித்திருக்கின்றார்கள். எப்படித்தான் அவர்கள் ஒன்று சேர்ந்திருந்தாலும் இருநூறுக்கும் அதிகமான, அதாவது இருநூற்றி அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி சபைகளை அனுர தரப்பு கைப்பற்றி இருந்தாலும் இதிலே தொங்கு நிலையிலே எதிரணியினர் ஒன்று சேர்ந்தால் வீழ்ச்சியடைந்து அல்லது அவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடியது என்று பார்த்தால் மொத்தமாக ஒரு அறுபது வரையிலான தொகுதிகள் கைவிட்டு போகலாம். இருநூறுக்கும் அதிக, அதாவது இருநூறு வரையிலான உள்ளூராட்சி சபைகளிலே இப்போது அனுர தரப்பு இப்போது வெற்றி கொடி நாட்டி இருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே ஒரு மிக பெரும் வெற்றி தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே. இதிலே மிக முக்கியமான விடயம், ராஜபக்சக்கள் நாங்கள் வெற்றி கொடி நாட்டி விட்டோம், எழுநூற்றி அறுபத்தி ஏழு ஆசனங்களை நாங்கள் கைப்பற்றி விட்டோம் என்று இப்போது ராஜபக்சக்கள் தரப்பு என்னதான் கூக்குரல் இட்டிருந்தாலும் அனுர தரப்பை நாங்கள் தோற்கடித்து விட்டோம், வீழ்த்தி விட்டோம் என்று அவர்கள் சொல்லியிருந்தாலும் படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. எந்த ஒரு சபைகளையும் கைப்பற்ற முடியாமல் போயிருக்கின்றது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால். இதிலே பாராளுமன்ற தேர்தல் வேறு, ஜனாதிபதி தேர்தல் வேறு, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வேறு என்பதை ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். காரணம், உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அதுவும் ஒரு ஊரிலே இருக்கின்ற அந்த போட்டியிடுகின்ற நபர்களினுடைய செல்வாக்கு நிலைதான் அந்த வெற்றியை தீர்மானிக்கும். ஒரு ஊரிலேயோ அல்லது ஒரு தொகுதியிலே ஒருவர் போட்டியிடுகின்றார் என்றால் அவர் சார்ந்த சமூகமாக இருக்கலாம், அல்லது அவருடைய பதவி நிலையாக இருக்கலாம், அல்லது அவர் ஊர் தலைவராக கூட இருக்கலாம், அல்லது ஊரிலே அவருக்கு இருக்கின்ற செல்வாக்கு தான் அந்த நபரினுடைய வெற்றியை தீர்மானிக்கும். மாறாக இந்த கட்சிக்குத்தான் வாக்கிடப் போகின்றோம் என்று மக்கள் தேர்வு செய்து வாக்கிடப் போவது இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஒரு உள்ளூராட்சி சபையிலே அந்த உள்ளூராட்சி தொகுதியிலே ஒருவர் போட்டியிடுகின்றார் என்றால் அவர் எந்த கட்சியாக இருந்தாலும் அவருடைய செல்வாக்கு நிலையை கொண்டுதான் அங்கே வாக்கு வாக்கு பெறுபவர்கள் கிடைக்கும் என்பது மிக முக்கியமான விடயம். இதைத்தான் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன செய்து வந்தது. இந்த பெசில் ராஜபக்ச, ஜி எல் பீரிஸ், கோட்டாபய ராஜபக்ச எல்லோருமே இணைந்து சிறுக சிறுக கட்டிய ஒரு மிக பெரும் கூடுதான் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. எனவே இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவானது உள்ளூராட்சி சபைகளைத்தான் முற்றுமுழுதாக நம்பி அந்த கால பகுதியிலே களமிறங்கி இருந்தார்கள். மிக பெரும் வெற்றிகளை பெற்று வந்தது. அதே நபர்கள் தான் இந்த முறையும் போட்டியிட்டிருந்தார்கள். எல்லோருமே மண்ணை கவ்வி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மூவா மூவாயிரத்தி முன்னூறு வரையிலான ஆசனங்களை பெற்றிருந்தார்கள். அதே நபர்களை கொண்டு களமிறங்கி அதே செல்வாக்கோடு களமிறங்கி இருந்தார்கள். ஆனால் இந்த முறை வெறுமனே எழுநூற்றி நாற்பது எழுநூற்றி அறுபத்தி ஏழு ஆசனங்களை மாத்திரம்தான் பெற முடிந்திருக்கின்றது. எந்த தொகுதியையும் கைப்பற்ற முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு. எனவே புதுமுகங்களை களமிறக்கி இருந்தார்கள். எந்த கட்சியிலும் போட்டியிட்டவர்களை களமிறக்கவில்லை. அதோடு இந்த ஏனைய கட்சியிலே குறிப்பாக இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலே போட்டியிட்டவர்கள் அப்படியே போட்டியிட்டிருக்கின்றார்கள். மாறாக அவர்கள் அனுர தரப்பு பக்கம் சாரவில்லை என்பதற்கு காரணம் Anura Kumara Dissanayake தரப்பு இந்த ஸ்ரீ இந்த தேசிய மக்கள் சக்தியானது ஏனைய கட்சியிலே போட்டியிட்டு வருபவர்களை ஏற்கவில்லை. இந்த உள்ளூராட்சி சபைகளிலே அவர்கள் நிறுத்தவில்லை தென்னிலங்கையை பொறுத்தவரை என்பதுதான் உண்மையான விடயம். எனவே ஒவ்வொரு செல்வா செல்வாக்கு மிக்க நபர்களும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பக்கம்தான் இருந்தார்கள். காரணம் இரண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தல் முடிவுகள் அதைத்தான் காட்டியது. வெறுமனே முப்பத்தி ஏழு ஆசனங்களைத்தான் எதிர்க்கட்சியாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சியால் இரண்டாயிரத்தி பதினெட்டிலே பெற முடிந்திருந்தது. ஆனால் இந்த முறை அது அப்படியே தலைகீழாக மாறி போயிருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம். புதுமுகங்களை களமிறக்கி இருந்தார்கள், கல்விமான்களை களமிறக்கி இருந்தார்கள். அதோடு பல்கலைக்கழகம் சார்ந்தவர்கள், மருத்துவர்களாக இருக்கலாம், ஆசிரியர்கள் என்று எல்லோரையுமே தென்னிலங்கையிலே இந்த இந்த அனுர தரப்பு களமிறக்கி இருந்தது. அவர்கள் அந்த ஊர் ஊரிலே எந்த அளவுக்கு அவர்கள் ஊர் சார்ந்த வேலைகளிலே மினக்கெடுவார்கள் என்றெல்லாம் தெரியவில்லை. மாறாக அவர்கள் தங்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருப்பவர்கள் தான். எனவே அப்படி களமிறக்கியவர்கள் புதுமுகமாக இருந்தாலும் மிக பெரும் வெற்றி. அதாவது சிங்கள மக்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள், நாங்கள் அனுரவை நம்புகின்றோம், மாற்றத்தை நாங்கள் விரும்புகின்றோம் என்பதை சிங்கள மக்கள் மீண்டும் ஒரு முறை காட்டியிருக்கின்றார்கள். இந்த வெற்றி அதைத்தான் தீர்மானிக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் இந்த அதாவது இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைத்த வாக்குகள் என்பது கட்சி சார்ந்த, அதாவது அனுர என்ற ஒரு பிம்பத்திற்காக கிடைத்த வாக்கு என்றே சொல்ல வேண்டும். ஆனால் ஏனைய பகுதிகள், ஏனைய கட்சிகளுக்கு கிடைத்த வாக்கு அந்த ஊரிலே இருக்கின்ற, அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மக்களில் அந்த போட்டியிட்ட நபரினுடைய செல்வாக்கு நிலை, அதுதான் முதலாவது. இரண்டாவதாகத்தான் கட்சி அதனை சொந்தம் கொண்டாட முடியும் என்பது மிக முக்கியமான விடயம். அந்த செல்வாக்கு நிலை உள்ள மனிதர் வேறொரு கட்சியிலே, புரிதொரு கட்சியிலே அடுத்த முறை போட்டியிடுகின்ற போது அவருக்கே அந்த வாக்கு கிடைக்கும். அவரை கவர்ந்து கொள்கின்ற அந்த கட்சி அதை சொந்தம் கொண்டாடி கொள்ளும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இப்படி பார்க்க போனால் நிச்சயமாக புதுமுகங்களை களமிறக்கி இந்த முறை மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது. அதுவும் இந்த ராஜபக்சக்கள் செய்ய முடியாத ஒரு வேலையை இப்போது அனுர தரப்பு செய்திருக்கின்றார்கள். என்ன ஒரு விடயம், இந்த கொழும்பு மாநகர சபை முற்றுமுழுதாக இப்போது எதிரணி வசம் போக போகின்றது என்பதுதான் உண்மையான விடயம். எனவே எந்த எதிரணி சார்ந்தவர்களையும் நாங்கள் இணைத்துக் கொண்டு ஆட்சி அமைக்க மாட்டோம் என்பதையும் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதும் தமிழர்களுடைய வாக்குகளை பார்க்கின்ற போது நிச்சயமாக இது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கிடைத்த ஒரு பெருவெற்றி என்றே தான் சொல்ல வேண்டும். தமிழரசு கட்சி கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு தொகுதிகளை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், இலங்கையிலே இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழரசு கட்சி இப்போது வலம் வந்து கொண்டிருக்கிறது. காரணம், இருநூற்றி அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி சபைகளிலே இந்த தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றது. இதிலே இருபத்தி மூன்று மாநகர சபைகள், இருபத்தி ஆறு நகர சபைகள், இருநூற்றி பதினேழு உள்ளூராட்சி உள்ளூராட்சி சபைகள் என்று, இருபத்தி ஏழு பிரதேச சபைகள் என்று இருக்கிறது, இருநூற்றி பதினேழு பிரதேச சபைகள் என்று இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது முப்பத்தி ஏழு சபைகளை கைப்பற்றி, உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி மூன்று மாநகர சபைகளையும் ஒரு நகர சபையையும் கைப்பற்றி இருக்கின்றார்கள் இந்த தமிழரசு கட்சி. யாழ்ப்பாண மாநகர சபை, அதோடு திருகோணமலை மாநகர சபை, மட்டக்களப்பு மாநகர சபை, மன்னார் நகர சபை என்று எல்லாத்தையும் கைப்பற்றி இப்போது இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கின்றார்கள் தமிழரசு கட்சி. மூன்றாவது இடத்திலே தான் சஜித் பிரேமதாசவனுடைய இந்த ஐக்கிய மக்கள் சக்தி படுதோல்வி அடைந்திருக்கின்றது. வெறுமனே பதினான்கு உள்ளூராட்சி சபைகளை மாத்திரம்தான் அவர்களால் கைப்பற்ற முடிந்திருக்கின்றது. அதோடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எதையும் கைப்பற்றவில்லை, ஐக்கிய தேசிய கட்சியும் எதையும் கைப்பற்றவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதோடு டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கட்சி கூட ஒரு ஆசனத்தை, ஒரு சபையை கைப்பற்றி இருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கூட ஒரு சபையை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இப்படியாக இருக்கின்ற போது முஸ்லிம் காங்கிரஸ் கூட இரண்டு சபைகள் வரையிலே கைப்பற்றி இருக்கின்றது. இப்படியாக இருக்கின்ற போது மிக பிரதானமான இரண்டு கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, இந்த ஐக்கிய தேசிய கட்சி இரண்டுமே எந்த சபைகளையும் கைப்பற்றவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அவர்களுடைய சொந்த மாவட்டத்திலே கூட அவர்களால் எந்த சபைகளையும் கைப்பற்ற முடியாமல் போயிருக்கின்றது. அதோடு வடக்கை பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சி முன்னிலையிலே இருக்கின்றது. எனவே தமிழர்கள் தமிழ் கட்சிக்கு வாக்களித்து விட்டார்கள் என்று, அதுவும் இந்த வடக்கிலே ஒருவரும் தமிழரசு கட்சி சார்ந்த ஒருவர், கிழக்கிலே ஒருவரும் இப்போ சொல்கின்றார், நாங்கள் தான். அவர்கள் சொல்வது ஒன்றும் அனுர தரப்புக்கல்ல, அவர்களிடமிருந்து பிரிந்து வெளியே சென்ற கட்சிகளுக்கு இதை சொல்கின்றார்கள். நாங்கள் தான் இங்கே, நாங்கள் தான் என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள் என்பது தெளிவாக அவர்களுடைய கருத்திலிருந்து தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. எனவே பல சபைகள், அதாவது இதிலே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் மிகச்சிறந்த வாக்குப்பதிவுகள் கிடைத்திருக்கின்றது. பரந்துபட்டு வந்த வாக்குகளை பார்க்கின்ற போது இரண்டு நகர சபைகளையும் அவர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். உண்மையிலே அவர்களுக்கும் மிகச்சிறந்த வாக்குப்பதிவுகள் கிடைத்திருக்கின்றது. எழுபத்தி ஒன்பது ஆசனங்கள் வரையிலே அவர்கள் கிடைத்திருக்கின்றது. ஆனாலும் தமிழரசு கட்சிக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து ஆசனங்கள் வரையிலே கிடைத்திருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இந்த வடக்கினுடைய தேர்தல் முடிவுகளிலே முதலிடத்திலே தமிழரசு கட்சி கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி ஏழாயிரம் வரையிலான வாக்குகளை பெற்றிருந்தாலும் இரண்டாவது இடத்திலே இருப்பது வடக்கிலே இந்த தேசிய மக்கள் சக்தி தான் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. உள்ளூராட்சி சபைகள் என்று வருகின்ற போது ஆசனங்கள், அதாவது அதிக ஆசனங்களையோ அல்லது சபைகளையோ கைப்பற்ற முடிகின்றது. ஆனால் மாகாண சபை தேர்தல் என்று வருகின்ற போது நிச்சயமாக இது தமிழ் தரப்புக்கு ஒரு பேரிடியை கொடுக்கும். காரணம், மூன்று லட்சம் வரையிலான வாக்குகளை வடக்கிலே பெற்றிருக்கின்றார்கள். அதாவது இந்த உள்ளூராட்சி சபையிலே ஒரு ஊரிலே அந்த தேர்தல் கேட்கின்ற, அதாவது உள்ளூராட்சி சபை ஒன்றிலே ஒரு தொகுதியிலே தேர்தல் கேட்கின்ற அந்த நபரினுடைய செல்வாக்கினால் இந்த வாக்குகள் கிடைக்க பெற்றிருந்தது. அந்த நபர் அதை சார்ந்திருக்கின்ற கட்சி, அந்த கட்சிகள் யாரு, அதாவது எந்த கட்சி அந்த நபர்களை கையகப்படுத்துகின்றதோ அவர்கள் அந்த கட்சி அந்த வெற்றியை சொந்தம் கொண்டாடி கொள்ளலாம். ஆனால் மாகாண சபை தேர்தல் என்பது அப்படி அல்ல. மாறாக பரந்துபட்டு வருகின்ற வாக்குகள் ஒரு வெற்றியை தீர்மானிக்கும். அதன் அடிப்படையிலே மூன்று லட்சம் வாக்குகள் வரையிலே இப்போது அனுரதரப்பு வடக்கிலே பெற்றிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். அதுவும் மன்னாரிலே ஒரு ஒரு சபை, அத்தோடு வவுனியாவிலே இரண்டு சபைகள் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. தமிழ் கட்சிகள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இது முற்றுமுழுதான வெற்றி அல்ல. மாறாக உள்ளூராட்சி சபையிலே இரண்டாம் இடத்திலே இருக்கின்றது ஒரு தென்னிலங்கை கட்சி என்பது மிக மிக ஆபத்தான ஒரு விடயம்தான். அதுவும் வடக்கு வடக்கை பொறுத்தவரையிலே, கிழக்கிலே அது மாறி மாறி வரலாம், ஆனால் வடக்கை பொறுத்தவரையிலே இது ஒரு மிக பெரும் ஆபத்தான நிலையை கொண்டு வரும். அப்படி இருக்கின்ற போது கிழக்கிலும் தமிழரசு கட்சி மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பு, அதுவும் இந்த திருகோணமலையினுடைய மாநகர சபை கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதோடு வெருகல் பிரதேச சபை கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அம்பாறையிலும் ஒரு கணிசமான வாக்குகள் கிடைத்திருக்கின்றது. எனவே இது ஒரு தமிழரசு கட்சிக்கு என்று ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஆனால் இதே நிலை மாகாண சபையிலே இருக்குமா என்று பார்க்கின்ற போது, ஒருவேளை மாகாண சபையை பொறுத்தவரையிலே வடக்கிலே இந்த தமிழரசு கட்சியோ அல்லது ஏனைய வடக்கிலே தமிழரசு கட்சியை விட மாகாண சபையிலே தமிழ் தேசிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அதிக வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது வடமாகாணத்திலே மாகாண சபை தேர்தல்களை பொறுத்தவரையிலே. காரணம், அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற பரந்துபட்ட வாக்குகளை பார்க்கின்ற போது இது புரிகின்றது. அடுத்தபடியாக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருக்கும் சிறந்த வாக்குப்பதிவுகள் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக மன்னார் மற்றும் வவுனியா போன்ற பகுதிகளில் அவர்களுக்கு சிறந்த வாக்குப்பதிவுகள் கிடைத்திருக்கின்றது. மாகாண சபைகள் தேர்தல் என்று வருகின்ற போது நிச்சயமாக எதிர்க்கட்சியாக ஒரு தென்னிலங்கை கட்சி வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. அல்லது அவர்களை ஆட்சியமை பறந்துபட்டு அவர்களுக்கு கிடைக்கின்ற வாக்குகளை பார்த்தால் அவர்களே ஆட்சியமைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இதனை தமிழ் கட்சிகள் புரிந்து கொள்ளுமா, அல்லது நாங்கள் தான் என்று ஏனைய தமிழ் கட்சிகளை பார்த்து ஒரு சிலர் சொல்கின்றார்கள். அதே போன்று அவர்கள் பிரிவுகளையும் பிளவுகளையும் ஏற்படுத்தி கொண்டு மாகாண சபை நோக்கி நகரப் போகின்றார்களா அல்லது ஒன்றிணைந்து தமிழர்களை ஒருங்கிணைக்கப் போகின்றார்களா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையை சொல்ல போனால் வடக்கிலே அனுரவுக்கு தோல்வி என்று சொல்வதை விட அனுர உண்மையிலே வடக்கிலே வெற்றி தான் பெற்றிருக்கின்றார். காரணம், அவருக்கு கிடைத்திருக்கின்ற வாக்குகள் புதுமுகங்களை களமிறக்கி இருக்கின்றார். ஊரிலே செல்வாக்கு இல்லாதவர்கள், அதாவது செல்வாக்கு மிக்கவர்கள் எல்லோருமே தமிழ் கட்சிகள் வசம் இருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் புதுமுகங்களை களமிறக்கி இருந்தார். தென்னிலங்கையிலும் இதே நிலைப்பாடுதான். செல்வாக்கு மிக்கவர்கள் எல்லாம் ஒன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கையிலே அல்லது இந்த ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி கையிலே இருந்தது. இதை நம்பித்தான் இந்த நாமல் ராஜபக்ச அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார், நாங்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு போன்று நாங்கள் மீண்டும் இந்த உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவோம் என்பதை நம்பிக்கையோடு சொல்லியிருந்தார். ஆனால் தேர்தல் முடிவுகள் அப்படியே புரட்டி போட்டிருக்கின்றது. வடக்கிலும் கிழக்கிலும் தமிழ் கட்சிகளுக்கு வாக்கு விழுந்திருக்கின்றது. அதே அளவுக்கு வாக்கு இந்த சிங்கள கட்சி ஒன்றுக்கும் விழுந்திருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். இதனை புரிந்து கொண்டு தமிழ் கட்சிகள் செயற்படாவிட்டால் மாகாண சபைகளிலே கொஞ்சம் கையறு நிலை ஏற்படலாம். அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தல் போன்று, இந்த பாராளுமன்ற தேர்தல் மூன்று பேரை கொண்டு வந்திருந்தது தென்னிலங்கை கட்சி சார்ந்து, தமிழர்கள் தான் அவர்கள். ஆனால் தென்னிலங்கை கட்சியினுடைய பெயரோடு மூன்று பேர், அதாவது தமிழர்களுடைய வரலாற்றிலே அங்கே வந்திருந்தார்கள். இதே நிலை மாகாண சபையிலும் இடம்பெற்றால் இது மிக மிக மோசமான நிலைக்கு கொண்டு வரும். எதிரணியாக கூட சிங்கள கட்சி ஒன்று வந்தால் மிக மிக மோசமான நிலைக்கு கொண்டு வரும். இதை தமிழ் கட்சிகள் புரிந்து கொண்டால் சிறப்பாகவே இருக்கும். ஆனாலும் வடக்கிலே தமிழ் கட்சிகள் கோலோச்சி இருக்கின்றது, கொடிநாட்டி இருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். தெற்கை பொறுத்தவரையிலே ஒட்டுமொத்தமாக வழித்து துடைத்திருக்கின்றார்கள் அனுர தரப்பு என்பதும் மிக மிக முக்கியமான விடயம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.